எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை மாலை சரியாக ஐந்து மணிக்கு மதுரை விராதனூர் என்னும் இடத்தில் ஆடு மாடுகளின் மாநாடு நடக்கவிருக்கிறது. மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த மாநாடு நடக்கிறது. மேய்ச்சல் புறம்போக்கு என்று ஒரு இடம் இருந்தது. இன்றைக்கு அது சுத்தமாக அது இல்லை. மலை அடிவாரங்களில் காடுகளில் ஆடு மாடுகள் மேய்க்கிற வாய்ப்பு இருந்தது. அதுவும் இன்று தடுக்கப்பட்டிருக்கிறது. கால்நடை நம்முடைய செல்வங்கள், அது சார்ந்து வேளாண் பெருங்குடி மக்களின் தற்சார்பு வாழ்க்கை. முற்றுமுழுதாக ஆடு மாடுகள் வளர்ப்பது அவ்வளவு கடினமான ஒரு பணியாகி அதை விட்டுவிட்டு வெளியேற வேண்டிய சூழலுக்கு நம்முடைய உறவுகள் தள்ளப்படுகிறார்கள். அதில் எவ்வளவு இடையூறுகள் இருக்கிறது, அது சார்ந்து எவ்வளவு பொருளாதாரம் இருக்கிறது.